ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் ஹவுஸ் ஓனரோட மருமக, அவங்க பேர் சௌமியா, வயசு முப்பத்தி ரெண்டு. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம்தான் ஆகுது. ஆனால் குழந்தை இல்லாமல் இருந்தது. இவங்க ஹஸ்பண்ட் பேர் ரவிக்குமார், அவருக்கு வயசு முப்பத்தஞ்சு. அவர் அங்கே இருக்கிற ஒரு லெதர் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சௌமியாவோட மாமியாருக்கு அப்பப்போ ஹெல்த்து இஷ்யூ ஆகிடும். அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு இப்படி தான் இருப்பாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதெல்லாம் சௌமியா தான் டிஃபன் கேரியரில் லஞ்சு, அதுக்கப்புறம் மாத்திரை இதெல்லாம் கொண்டு போவாங்க. ஒரு நாள் சௌமியா மத்தியானம் ஒன்றரை மணி இருக்கும், ஆட்டோக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆட்டோ எதுவும் வரல. அந்த சமயத்தில் நான் ஆஃபீஸ்லேருந்து லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்தேன். உடனே சௌமியா என்னை கேட்டாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் லஞ்ச் டைமுக்கு வந்தேன் வீட்டுக்கு, சாப்பிட்டதும் ஆஃபீஸ்க்கு போயிடுவேனே அப்படின்னேன். சரி பரவாயில்ல அப்படின்னாங்க. ஏன் என்ன ஆச்சுன்னு. இல்லை, அத்தை ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கொஞ்சம் மாத்திரையும் இந்த லஞ்சும் கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரி வாங்க போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே பைக்கில் தான் போயிட்டுருந்தோம். சௌமியா அப்போ தான் பேசுனாங்க, இப்போ என்ன இப்போ போய் லஞ்சு பண்ண போகிறீங்களா இல்லை காலையிலே பண்ணிட்டீங்களான்னாங்க. இல்லை, நான் காலையில் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருவேன், மத்தியானம் லஞ்ச் பிரேக்கு தான் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும், அந்த சமயத்தில் தான் ஏதாச்சும் பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு. சரி ஒன்று பண்ணலாம், ஹாஸ்பிட்டலில் லஞ்ச் கொடுத்துட்டு நான் வீட்டில் சமைச்சி வச்சுருக்கேன், டொமேட்டோ ரைஸும் எக்கும் இருக்குது, சாப்பிடுவியா அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் அப்படின்னு. இல்லை இல்லை பரவாயில்ல, நீ இப்போ போய் லஞ்ச் எப்படி பண்ணி எப்போ சாப்பிட்றது அப்படின்னாங்க. சரின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நாங்கள் அந்த டிஃபன் பாக்ஸ்லாம் கொடுத்துட்டு ரிட்டன் வரும்போது வண்டி ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்குது. ஏறி இறங்கும்போது சௌமியா அப்படியே என்னோடய தோள்பட்டையை அப்படியே க்ரிப்புக்கு பிடிச்சிக்கிட்டா. பிடிச்சிக்கினதும் அப்போ வரைக்கும் எதுவும் எனக்கு தோணலை. ஆனால் இவங்க தோள்பட்டையை தடவுனதும் எனக்கு சௌமியா மேலே ஈர்ப்பு அதிகமாக ஆச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வந்ததும் நான் கேட்டேன், என்ன கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, ஏதோ வீட்டில் விசேஷம் இல்லையா அப்படின்னு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இல்லை ரவிக்கு கொஞ்சம் ஹெல்த்து ப்ராப்ளமாக இருக்குது, டாக்டர் அதனால் டேப்லெட்லாம் கொடுத்துருக்காரு, எதுவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அப்படின்னாங்க. என்னங்க இது அப்படின்னு. ஆமாம், என்ன பண்ணுறது, கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன், கல்யாணம்லாம் ஆனதுக்கப்புறம் தானே இவங்க சொல்கிறாங்க, இப்போ போய் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்க.
வீட்டிலலாம் சொல்லிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு. அம்மா வீட்டிலலாம் எதுவும் சொல்லலை, ஏன்னா அவங்களே கல்யாண செலவே ரொம்ப அதிகமாகிடுச்சு, நான் இது வேறு சொல்ல போய் அவங்க என்னடா நம்ம பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க, அதனால் என் கஷ்டம் எனக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னாங்க. எனக்கு அப்போது சௌமியா மேலே ரொம்பவே பரிதாபமாக இருந்தது. ஏன்னா எல்லா பெண்களுமே ஒரு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படா நமக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. கல்யாணம் ஆனவங்க நமக்கு சந்தோஷம் கிடைக்குமான்றத நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சௌமியாவுக்கு கல்யாணம் ஆகியும் சந்தோஷம் கிடைக்காம இருக்குல்ல, அதனால் தக்காளி சாதமும் முட்டையும் சாப்பிட்டு நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பி வந்துட்டேன். ஈவினிங் ஆனால் ஒரு ஏழு ஏழரை மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வருவேன். ரிட்டர்னு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது சௌமியா நடந்து வந்துட்டு இருந்தாங்க. என்னங்க இங்கே அப்படின்னு. இல்லை கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தேன் அதுனாங்க. சரி வாங்க வண்டியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஏற்று வந்து ட்ராப் பண்ணிட்டேன். இப்படியே தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசிகிட்டு இருந்தோம். ஒரு நாள் அவங்க வீட்டிலேருந்து ஏதோ ஒரு சத்தம் வந்திருந்தது. என்னடான்னு பார்த்தா ரவிக்கும் சௌமியாக்கும் கொஞ்சம் வாய் வழியாக தகராறு. அவரும் சத்தமாக பேசிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டார். நான் அப்படியே பைக் எடுக்கலான்னு வரும்போது சௌமியா அழுதுட்டு இருந்தாங்க. சரி நம்ம ஏதாச்சும் கேட்டு அவங்க சொல்லலாம் அது வேறு யோசிக்கணும்னு சொல்லிட்டு சரி என்னங்க அப்படின்னு உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன என்ன ஆச்சுன்னு. இல்லை அவர் மேலே குறைய வச்சுக்கிட்டு என்ன தப்பு தப்பாக சொல்கிறார் அவர், அவருக்காக தான் ஹெல்த் இஷ்யூ, அவரால் தான் எதுவுமே முடியல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க ஆஃபீஸெல்லாம் கேட்குறாங்க, என்ன கல்யாணம் ஒரு வருஷம் ஆகுது, எதுவும் வீட்டில் விசேஷம் இல்லையா, பசங்க இல்லையான்லாம் கேட்குறாங்க, இவர் மேலே தப்பு வச்சுக்கிட்டு என்கிட்ட சத்தம் போடுறாரு அப்படின்னாங்க. நான் உடனே அமைதியாக இருந்தேன். அப்போ உடனே இவங்க என்னை கேட்டாங்க, ஒருவேளை அவர் சொல்கிற மாதிரி என் மேலே தான் தப்பு இருக்குமா அப்படின்னாங்க. அது எனக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு. அதானே உனக்கு எப்படி தெரியும், எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி தான் அப்படின்னாங்க. என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க, அப்படிலாம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பாசமாக ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தேன். ஃபோன் நம்பரும் கொடுத்தேன், எப்பயாச்சும் உங்களுக்கு மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு. அப்படி ஃபோன் நம்பர் கொடுத்ததும் ஒரு நாள் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மணிக்கணக்காக பேச ஆரம்பித்தோம். அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு நாள் ஏதோ ஹைதராபாத்தில் மீட்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவங்க அத்தை ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. சௌமியா மட்டும்தான் வீட்டில் இருந்தா. நான் மத்தியானம் லஞ்சுக்கு வரும்போது சௌமியா கேட்டா, என்ன மறுபடியும் போய் சமைக்கணுமான்னா. ஆமான்னு. வா இங்கே எல்லாமே சூடாக இருக்குது சாப்பாடெலாம் அப்படின்னா. என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன். சிக்கன் குருமாவும் ரைஸு அப்பளம்லாம் வச்சுருக்கேன்னாங்க. சரி நம்ம சிக்கனை ஒரு புடி பிடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். உள்ளே போனதும் சௌமியா கதவை சாத்திட்டாங்க. சரி, சாப்பிடும்போது யாராச்சும் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் கதவை சாத்துறாங்கன்னு சொல்லிட்டு நானும் டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருந்தேன். பக்கத்தில் வந்த நின்று சௌமியா, நான் ஒன்று கேட்குறேன், எதுவும் நினச்சிக்க மாட்டியே அப்படின்னாங்க. என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னேன். இல்லை, நானும் இன்றைக்கி நடக்கும் நாளைக்கு நடக்கும்னு சொல்லிட்டு யோசித்து யோசித்து வருஷங்கள் போனது தான் மிச்சம். எனக்கு சந்தோஷன்றது தேவைப்படுது. அது இல்லாத பட்சிக்கு என்னால் எதுவும் பண்ண முடியல, எதுலேயுமே மைண்ட் கான்சன்ட்ரேஷன் இல்லை, எந்த வேலையும் என்னால் ஒழுங்காக செய்ய முடியல அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், சரி இப்போ நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்ல வரீங்களான்னு. ஆமாம், ஏன்னா எல்லாருக்குமே உடல் உறவுன்றது தேவைப்படுது தானே செய்யுது. இவங்க மேலே பிரச்சனை, அதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்துக்கிட்டு எனக்கு என்ன வேணும்னு கூட கேட்க மாட்டுறாரு, எனக்குன்னு ஆசைகள்லாம் இருக்காதா, தாகங்கள் இருக்காதா அப்படின்னு சொல்ல ஆரம்பித்ததும் நானும் சௌமியாவும் அன்றைக்கி அவங்க வீட்டிலேயே சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன, எப்போவுமே ஒரு விஷயம் முதல் தடவை பண்ணும்போது தான் நம்ம யோசிப்போம், ஐயோ யாராச்சும் தெரிஞ்சிடுமோ, யாராச்சும் ஏதாச்சும் பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்போ தேவையோ நமக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, இன்னைக்கு வா எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. நம்ம அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கணும். அது எப்படின்னா, முதல்ல அவங்கக்கிட்ட பேசணும், உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும், எப்படி பண்ணால் பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கணும். கேட்டதுக்கப்புறம் அவங்க சொல்ல சொல்ல நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். ஏதோ ஒரு விஷயமும் அவங்க சொல்ல சொல்ல நம்ம பண்ண ஆரம்பிச்சுன்னா அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம எடுத்தோமா வேலையை பார்த்தோமா வந்தோமான்னு இருந்தால் அவங்களுக்கு அது ரொம்பவே மன உளைச்சல் ஆளாகும். அதனால் அவங்களுக்கு என்ன தேவை என்ன பிடிக்குன்றது முதல்ல கேட்கணும். அவங்க சொல்லுவாங்க ஓப்பனாகவே, எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும், இது பண்ணால் பிடிக்கும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கேட்டுட்டு நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேலே ரொம்பவே லவ் அட்ராக்ஷன் அதிகமாகும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ கூப்பிட்டாலும் அவங்க வந்துட்டு தான் ஆவாங்க. அவங்க எப்போ கூப்பிட்டாலும் நம்ம போய் வேலை செய்யணும். நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் சௌமியாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பித்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Take care friends.